வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. நாம சின்ன வயசுல நிறைய சினிமாக்கள்லையும் சரி கார்ட்டூன்ஸ்லையும் சரி இந்த werewolves, அதாவது ஓநாய் மனிதர்களை பத்தி நிறையவே பார்த்திருப்போம். கதைகள்ல இந்த ஓநாய் மனிதர்கள் எப்படி காட்டப்பட்டிருப்பாங்கன்னா, ஏற்கனவே ஓநாய் மனிதனா தெரியும் ஒருத்தன் இருப்பான். இவன் பகல்ல மனிதனாவும் இரவுல ஓநாய் மனிதனாவும் ரத்த வெறியில சுத்திக்கிட்டு இருப்பான். முக்கியமா இரவுல நிலவு வெளிச்சம் இவன் மேல பட்ட உடனே தன் மனித தோலை உரிச்சிட்டு ஓநாய் மனிதனா இவன் மாறிடுவான். இப்படிப்பட்ட இந்த ஓநாய் மனிதன் இரவுல தனியா இருக்கிற குழந்தைகளை கடிச்சு சாப்பிடுவது, இருட்டில் சிக்கும் பெண்களை இழுத்துட்டு போய் சாப்பிடுவதுன்னு இரவுல தன் பசிய போக்கிக்குவான். இந்த கொடூரமான ஓநாய் மனிதனை இரத்த காட்டேரிகள் தங்களோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்கும். ஊரில் நிகழும் மரணத்தை பார்த்து இந்த ஓநாய் மனிதனை வேட்டையாட ஒரு கூட்டம் கிளம்பி போகும். கிளம்பி போறவங்கள யாராச்சும் ஒருத்தர் இந்த வேர்வுல்ஃபை கொன்னுட்டாங்கன்னா சாகும் முன்னாடி எப்படியும் அந்த ஓநாய் மனிதன் கொன்னவனை கடிச்சிடும். அன்னையில இருந்து கடிப்பட்டவன் இரவு நேரத்துல ஓநாய் மனிதனா சுற்ற ஆரம்பிப்பான். அவன் மறுபடியும் இரவுல மனித உயிர்களை பிடிச்சு சாப்பிட ஆரம்பிப்பான். இந்த சுழற்சி மறுபடியும் மறுபடியும் நடந்துகிட்டே இருக்கும். இதுதான் ஓநாய் மனிதனோட ஷார்ட்டான ஸ்டோரி. இவையெல்லாம் நாம படங்கள்ல பார்த்தது, கற்பனையானது. பட் நிஜத்துல கிட்டத்தட்ட 500 வருடங்களுக்கு முன்னாடி ஓநாய் மனிதனா ஒருத்தன் இந்த உலகத்துல சுத்தி இருக்கான்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? நாம படங்கள்ல பார்த்த மாதிரியே இரவுல ஓநாய் மனிதனா போய் பச்சை குழந்தைகளையே பிடிச்சு அவன் சாப்பிட்டு இருக்கான். இது கேட்க ரொம்ப ரொம்ப மோசமாவும் அதே நேரம் ஸ்ட்ரேஞ்சாவும் இருக்கு. இமேஜின், 15ஆம் நூற்றாண்டு ஒரு ஜெர்மன் கிராமம். ஒரு தெருவோட இருள் முனைக்குள்ள சிவந்த கண்களும் கூர்மையான நகங்களும் கொண்டு தன் கோரை பற்களால ஒரு உருவம் ஒரு பெண்ணை கிழித்து சாப்பிடுவதை உங்க கண்கள் பார்க்க நேர்ந்தா அந்த நொடி எப்படி இருக்கும்? உண்மையிலேயே இப்படி ஒரு விஷயத்த 15ஆம் நூற்றாண்டுல வேர்வுல்ஃபா ஒருத்தன் பண்ணியிருக்கான். யார் இந்த ஓநாய் மனிதன்? இந்த werewolf கான்செப்டோட ரியல் ஆரிஜின் என்ன? இப்படி பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். சோ எப்பவும் போல இந்த இப்படி ரிலாக்ஸ்டா உட்கார்ந்து முழுசா பாருங்க. இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில்.
வரலாறையும் பழங்கால புராணங்களையும் தோண்டி பார்த்தா இந்த ஓநாய் மனிதன் அப்படிங்கிற பயங்கரமான கிரீச்சர் ஒரு சிங்கிள் ஆரிஜின் கொண்டதாவே இல்லை. இதுக்கு உலகத்தோட எல்லா மூலைகள்லையும் ஒவ்வொரு வித்தியாசமான ஆரிஜின் ஸ்டோரி இருக்கு. அந்த ஆரிஜின் ஸ்டோரிக்குள்ள போறதுக்கு முன்னாடி அடிப்படையா இந்த ஷேப் ஷிஃப்டர்ஸ், அதாவது உருவம் மாறும் இந்த werewolf எப்படிப்பட்டதுன்னு நாம பார்த்தாகணும். ஓநாய் மனிதர்கள் இரத்த காட்டேரிகளின் ஏவல் அடிமைகள். நிலவொளி எப்போ இவங்க மேலப்படுதோ அந்த கணமே இவங்க மனிதன்ல இருந்து ஓநாய் மனிதனா உருவ மாற்றம் அடைவாங்க. இந்த உருவ மாற்றத்துல மனிதன் போலவே நிமிர்ந்து நிற்கும் இந்த வேர்வுல்ஃபுக்கு ஓநாய் தலை, ஓநாய் நகங்கள், ஓநாய் பற்கள் எல்லாமே வளர்ந்திருக்கும். இந்த ஓநாய் மனிதனுக்கு இரத்த பசி அடங்கவே அடங்காது. இரவெல்லாம் மனிதர்களை வேட்டையாடி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட இந்த ஓநாய் மனிதனோட உடல்ல எந்த ஆயுதமும் பாயாது. சில்வர் புல்லட்ஸால மட்டுமே இவனை கொல்ல முடியும். இந்த ஓநாய் மனிதனை குணப்படுத்தும் மருந்து இரத்த காட்டேரிகள் கிட்ட மட்டும்தான் இருக்கும். ஆனா அதை அவ்வளவு எளிதில் யாராலையுமே எடுக்க முடியாது. இந்த ஓநாய் மனிதன் யாரையாச்சும் கடிச்சு விட்டுடுச்சுன்னா அவங்களும் கொஞ்ச நாள்லயே ஓநாய் மனிதனா மாறி இரவுல சுத்த ஆரம்பிச்சிடுவாங்க. இதுதான் பரவலான ஓநாய் மனிதன் கதை. ஆனா எழுதப்பட்ட வரலாறு கிட்டத்தட்ட 3300 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளை கூட்டிட்டு போகுது. மெசபடோமியா தொல்பொருள் ஆராய்ச்சியில கிட்டத்தட்ட 3300 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஓநாய் மனிதனை பத்தி மண் ஏடுகள்ல எழுதப்பட்ட கதை ஆராய்ச்சியாளர்களுக்கு கிடைக்குது. இது அந்த கால மெசபடோமியாவோட பெரும் வீரர் கில்கமேஷோட கதை. இந்த கதையில தவறு செய்த ஒரு ஆடு மேய்ப்பவனுக்கு அன்பின் பெண் கடவுளான இன்னானா ஒரு சாபம் கொடுக்கறாங்க. அந்த சாபத்துல மனிதனா இருந்த அந்த ஆட்டுக்காரன் ஒரு ஓநாய் மனிதனா மாற்றப்படுறான். இதுதான் ஓநாய் மனிதனை பற்றி வரலாற்றுல நமக்கு கிடைத்த முதல் தரவு. இதை தொடர்ந்து ஒரு கிரேக்க பண்டைய குறிப்புல சாபம் பெற்று ஓநாய் மனிதனா மாறிய இன்னொரு மனிதனை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அக்ரியோபாஸ். இவர் ஒரு பழங்கால கிரேக்க எழுத்தாளர். இவர் தன்னுடைய ஒலிம்பியோனிக்ஸ் அப்படிங்கிற புத்தகத்துல மனித குடல்களை சாப்பிட்டுக்கிட்டு வந்த ஒரு பாவிக்கு கடவுள்கள் ஓநாய் மனிதனா போகும்படி சாபம் விட்டாங்கன்னும் அதனால 10 வருடங்கள் அவன் வேர்வுல்ஃபா சுற்றி திரிந்தான்னும் எழுதியிருக்காரு. இந்த இடத்துலயே நாம ஒரு விஷயத்த உன்னிப்பா கவனிக்கணும். அந்த காலகட்டத்துல இருந்தே மனித உடல்களை உண்ணும் கிரீச்சர்ஸா தான் இந்த ஓநாய் மனிதர்களை பழங்கால மக்கள் கட்டமைச்சிருக்காங்க.
இன்னைக்கு வரைக்கும் இந்த ஃபார்முலா தான் எல்லா ஓநாய் மனிதர்கள் கதையிலும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து 8ஆம் நூற்றாண்டுக்கு வந்தோம்னா இந்த பீரியட்ல ஓவிட் அப்படிங்கிற கிரேக்க கவிஞர் எழுதிய மெட்டமார்போசஸ் அப்படிங்கிற புத்தகத்திலையும் ஓநாய் மனிதன் கதை வருது. இந்த கதையில கடவுள் ஜூஸ்க்கு அரசன் லைக்கன் தினமும் மாமிசத்தை உணவா படைக்கிறான். ஆனா இவன் படைக்கிற உணவுல ஜூஸ்க்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. அதனால கடவுள் ஜூபிட்டரை அனுப்பி என்னன்னு பார்க்க சொல்றாரு ஜூஸ். ஜூபிட்டரும் ஒரு சாதாரண மனிதன் போல அரசன் லைக்கனை போய் பார்க்க, அரசனோ வந்தது கடவுள்னு தெரியாம இவருக்கும் மாமிசத்தை படைக்க சொல்றான். படையல் போட்ட பிறகுதான் தெரியுது அது மிருக மாமிசம் இல்ல நர மாமிசம்னு. அப்பதான் ஜூபிட்டருக்கு புரியுது இந்த அரசன் தினமும் நரமாமிசம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்னு. உடனே கோபம் கொண்டு எழுந்த ஜூபிட்டர் இவனை வேர்வுல்ஃபா மாத்தி விட்டுடுறாரு. அடுத்த கணமே அவன் முகம் நீண்டு உடலெல்லாம் ஓநாய் ரோமங்கள் முளைத்து ஒரு பயங்கரமான ஓநாய் மனிதனா மாறி போறான் லைக்கன். இது ஓவிட் அவர்கள் குறிப்பிட்டுள்ள ஓநாய் மனிதன் கதை. இதை தொடர்ந்து பழங்கால வட ஐரோப்பிய பகுதிகளுக்குள்ள நுழைஞ்சோம்னா ஒரு வித்தியாசமான விஷயத்தை நம்மளால பார்க்க முடியும். அங்குள்ள போர் வீரர்கள் எல்லாம் ஓநாய் தோள்களை உடல்லையும் ஓநாய் தலைகளை மண்டையிலையும் கவசம் போல அணிந்து சண்டையிட்டுக்கிட்டு இருப்பதை நம்மளால பார்க்க முடியும். அந்த பகுதியில வாழ்ந்த மக்களோட பிலீஃப் என்னவா இருந்துச்சுன்னா, இப்படி ஓநாய் போல வேடம் போட்டுக்கொள்வது உண்மையிலேயே ஓநாய் பலத்தை போர்ல அவங்களுக்கு தரும்னு அவங்க நம்பி இருக்காங்க. அதனாலேயே போரிடும் சமயங்கள்ல ஓநாய் மாதிரியே ஊளையிட்டு கொண்டே சண்டையிடுவதை இவங்க வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. இப்படி கதைகள் வாயிலாவும் உண்மை நிகழ்வுகளாலையும் பழங்கால மக்களுக்கு ஓநாய்களோட தொடர்பு இருந்துட்டே தான் இருந்திருக்கு. இதுவரைக்கும் நாம பார்த்ததெல்லாம் ஆண் ஓநாய் மனிதர்களோட கதைகள் தான். ஆனா இதுல ஃபீமேல் வெர்ஷனும் இருக்கு. அந்த கதை 13ஆம் நூற்றாண்டுல நார்ஸ் மித்தாலஜியை தழுவி எழுதப்பட்ட சாகா ஆஃப் வோல்சுங்கா கதை தொகுப்புல தான் இடம்பெற்று இருக்கு. இந்த கதை தொகுப்புல சிக்னி அப்படிங்கிற ஒரு அழகிய இளவரசிய படையெடுத்து வந்த வேற்று நாட்டு அரசன் கட்டாயமா திருமணம் பண்ணிக்கிட்டு அந்த இளவரசியோட 10 அண்ணன்களையும் கைது பண்ணி வச்சிடுவான். ஒரு பிரம்மாண்டமான ஓநாய் தினமும் வந்து ஒரு சகோதரனை மட்டும் சாப்பிட்டுட்டு போயிடும். இப்படியே 9 சகோதரர்கள் இறந்து போறாங்க. இந்த இளவரசி கஷ்டப்பட்டு முயற்சி எடுத்து 10வது சகோதரனை பார்த்து ஒரு குவளை முழுக்க தேனையும் ஒரு குறு கத்தியையும் அவன் கையில கொடுத்துட்டு போயிடுறான். அன்று இரவு அதே மாதிரி அந்த பிரம்மாண்டமான ஓநாய் அவனை நெருங்க அவன் உடல் முழுக்க தேன் கொட்டி கிடந்துச்சு. வந்த ஓநாய் அவன் மேல இருந்த தேனை ருசி பார்க்கும்போது உடனே சட்டுன்னு தன் கையில இருந்த குறுக்கத்தியால அந்த ஓநாயோட நாக்க வெட்டிடுறான் அந்த சகோதரன். அடுத்த வினாடி ஐயோன்னு கத்துது அந்த ஓநாய். என்னடான்னு பார்த்தா ஓநாய் ரூபத்திலிருந்து பொறுமையா பெண் ரூபத்துக்கு மாறுது அந்த உருவம். அப்பதான் அந்த சகோதரனுக்கு புரியுது, தினமும் வந்து தன் சகோதரர்களை சாப்பிட்டு போனது வேற்று நாட்டு அரசனுடைய சூனியக்கார தாய் தான். இது அந்த கலெக்ஷன்ல ஒரு கதை தான். இந்த மாதிரி சாகா ஆஃப் வோல்சுங்கால நிறைய தடவை ஓநாய் மனிதர்களோட பிரசன்ஸை அடிக்கடி நம்மளால பார்க்க முடியுது. இப்படி ஓநாய் மனிதர்களோட ஆரிஜினை தேடி போனோம்னா உலகெங்கும் இருந்து எக்கச்சக்கமான கதைகள் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. முடிவே இல்லாத இந்த கதைகள்ல ஓநாய் மனிதர்கள் சாபத்தாலையும் ஓநாய் கடியாலையும் மந்திரத்தாலையும் இப்படி 3 வகைகள்ல தான் இந்த மாதிரி கிரீச்சர்ஸா மாறி போறாங்கன்னு கதைகளின் அடிப்படையில ஒரு முடிவுக்கு நாம வரலாம். இப்போ இத அப்படியே ஓரம் வச்சுட்டு 500 வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த ரியல் werewolf கதையை பத்தி நாம பார்ப்போம். 1580வது வருடம் ஜெர்மனில இருந்த பெட்பர்க் கிராமம். இந்த கிராமத்துல சந்தேகிக்கும் வகையில இரவுல ஆடு மாடுகள் எல்லாம் காணாம போக ஆரம்பிக்குது. நாள் ஆக ஆக காணாம போகும் கால்நடைகளோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே வருது. மக்கள் என்ன நடக்குதுன்னே புரியாம குழம்பிக்கிட்டு இருந்தப்போதான் அந்த முதல் சம்பவம் நடக்குது. முறையா ஒரு குழந்தை காணாம போகுது. அடுத்த நாள் காலை ஊருக்கு வெளியே காணாம போன குழந்தையோட எலும்பு கூடுகள் கிராமவாசிகளுக்கு கிடைக்குது. இந்த ஒரு நிகழ்வு பெட்பர்க்ல பெரும் அதிர்வலையை ஏற்படுத்துச்சு. அன்னையில இருந்து பொழுது சாஞ்ச உடனே குழந்தைகளை வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டி வைக்கிறாங்க கிராமவாசிகள். சப்போஸ் ஏதாச்சும் ஒரு குழந்தை காணோம்னா அதை தேடி யாருமே போக மாட்டாங்க. ஏன்னா அப்படி தேடி போறவங்க யாருமே திரும்பி வர்றது கிடையாது. அதனாலேயே குழந்தைகள் காணாம போயிட்டாலே அவங்க திரும்ப கிடைக்க மாட்டாங்கன்னு முடிவுக்கு வந்துடுவாங்க கிராமவாசிகள். ஆனா இது 1-2 நிக்கல. கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட குழந்தைகள் காணாம போகவே இதுக்கு யார் தான் காரணம், இதுக்கு பின்னாடி இருக்கும் தீய சக்தி என்னன்னு கண்டுபிடிச்சே ஆகணும்னு ஒரு உறுதியான முடிவெடுக்கிறாங்க கிராமவாசிகள். ஒரு நாள் இரவு குழந்தை போலவே ஒரு உருவத்தை செஞ்சு அதன் மேல மனித ரத்த துளிகளை தெளிச்சு விட்டுட்டு ஒரு டிராப்புக்குள்ள அதை செட்டப் பண்ணி வச்சிடுறாங்க. வச்சுட்டு அமைதியா காத்திருக்கிறாங்க. சரியா முழு நிலவு உச்சிய தொடும் நேரம் அந்த டிராப்புக்குள்ள இருந்து ஏதோ ஒண்ணு சிக்கி வெளியேற முயற்சிக்கும் சத்தம் பயங்கரமா கேக்குது. என்னன்னு கிராமவாசிகள் ஓடி போய் பார்த்தா அந்த டிராப்புக்குள்ள இருந்தது அந்த கிராமத்திலேயே பிறந்து வளர்ந்து 57 வயதான விவசாயி Peter stumpp. பார்த்த கிராமவாசிகளுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன்னா 57 வயதான இவர் மேல யாருக்கு தான் சந்தேகம் வரும்? ஆனா அவர் தான் அந்த டிராப்புக்குள்ள சிக்கி இருந்தார். இவரை பிடிச்சு சிறையில் அடைச்சு 2 வருடம் இன்ட்ராகேஷன் பண்ண பிறகுதான் இவர் சில பயங்கரமான உண்மைகளை வெளியே சொல்றாரு.
என் பேரு Peter stump. எனக்கு 12 வயசுல இருந்தே பிளாக் மேஜிக்லாம் தெரியும். எனக்கு 18 வயதாகும்போது ஒரு மந்திர சூனியக்காரி கிட்ட இருந்து ஒரு மாய மணிமாலை கிடைச்சது. அந்த மாலையை இரவுல போட்டா நான் ஒரு வேர் வுல்ஃபா மாறிடுவேன். ரொம்ப வருடங்களா விலங்குகளை மட்டுமே தான் வேட்டையாடிக்கிட்டு இருந்தேன். ஆனா சமீபத்துல நரமாமிசம் எனக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. இதுவரைக்கும் 14 குழந்தைகளை சாப்பிட்டு இருக்கேன். அதுல எனக்கு பிறந்த குழந்தையும் இருக்கு. அதோட மூளைய நான் விரும்பி சாப்பிட்டேன். மேலும் 2 கர்ப்பிணி பெண்களையும் நான் சாப்பிட்டிருக்கேன். இப்படியா தான் செய்த குற்றங்கள் அனைத்தையும் 1589வது வருடம் தன் வாயாலேயே ஒத்துக்கிறாரு Peter stump. அந்த பீரியட்ல ஜெர்மனில சூனியம் செய்பவர்கள், நரமாமிசம் உண்பவர்கள் இவங்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனை இருந்துச்சு. பீட்டர் ஸ்டம்புக்கும் கொடூரமான தண்டனை விதிக்கப்படுது. பீட்டரோட உடல் தோலை உரிச்சு காய வச்சு பின் கை கால்களை அறுத்து சில மணி நேரம் கழித்து தலை துண்டிக்கப்பட்டு அந்த உடலுமே மிஞ்சக்கூடாதுன்னு எல்லாத்தையும் போட்டு மொத்தமா பொதுவெளியில வச்சு எரிச்சிடுறாங்க. ஆனா இந்த கதையில இருக்கிற மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா? பீட்டர் ஒரு வேர்வுல்ஃபே கிடையாது. மெடிக்கல் டேர்ம்ஸ்ல அவருக்கு இருந்தது ஒரு வகை மனவியாதின்னு அறிவியல் சொல்லுது. அந்த மனநோய்க்கு பெயர் லைக்கன்த்ரோபி. இந்த நோயால பாதிக்கப்பட்டவங்க தன்னை ஒரு உருமாறும் சக்தி கொண்ட மனிதனா நினைச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட மிருகம் செய்கிற எல்லா விஷயங்களையும் அப்படியே செய்வாங்க. பீட்டர் கேஸ்ல அவர் தன்னைத்தானே ஒரு ஓநாய் மனிதனா நினைச்சுக்கிட்டு தான் இவ்வளவு அசம்பாவிதங்களை செஞ்சாருன்னு தற்போதைய அறிவியல் சமூகம் சொல்லுது. பட் இந்த சம்பவத்துல பீட்டர் ஒரு நிரபராதியாவும் இருக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. மொத விஷயம், பீட்டர் பிடிபட்டப்போ அவர் மனிதரா தான் இருந்தார், வேர்வுல்ஃபா இல்லை. ரெண்டாவது, அவர் சொன்ன மாதிரி எந்த மாயமாலையும் கண்டுபிடிக்கவே படல. மேலும் 2 வருடம் அவரை சிறையில வச்சு ஜெர்மன் அரசு கொடுக்காத சித்திரவதையே இல்லை. இதனால குற்றத்தை ஒத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சாகிறதுக்கு பதிலா மொத்தமா செத்துடலாம்னு அவர் முடிவெடுத்திருக்கலாம். ஏன் சொல்றேன்னா, அந்த பீரியட்ல இந்த ஜெர்மன் வாசிகள் எல்லோரும் சூனியக்காரர்கள், ஓநாய் மனிதர்கள், தீய சக்திகள் இப்படி பல மூட நம்பிக்கைகள்ல மூழ்கி போயிருந்தாங்க. இதனால சந்தேகப்படுற எல்லாரையுமே லட்சக்கணக்கில் இவங்க கொன்னு குவிச்சிருக்காங்க. அந்த லட்சக்கணக்கான பேர்கள்ல பீட்டரும் சிக்கி இருக்கலாம்ங்கிறது என்னுடைய ஸ்பெகுலேஷன். இங்க மிஸ்டீரியஸான விஷயம் என்னன்னா, அந்த ட்ராப்புக்குள்ள போய் பீட்டர் எப்படி சிக்கினாருங்கிறது தான். உண்மை பீட்டருக்கு மட்டும்தான் தெரியும்.
அவர் உண்மையான ஓநாய் மனிதனா இல்லை இது எல்லாமே சோடிக்கப்பட்டதாங்கிறது still remains a mystery. So கடைசி கன்க்ளூஷனுக்கு வரலாம். உருமாறும் இந்த ஓநாய் மனிதர்களோட நம்பிக்கை மெசபடோமியா நாகரிகம் கிட்டத்தட்ட 3300 வருடங்களுக்கு முன்பிருந்தே மனிதர்கள் கிட்ட இருந்திருக்கு. காலப்போக்கில் இது உலகெங்கும் பரவி வெவ்வேறு வடிவத்தில் ஒரு அர்பன் லெஜண்டா உருவெடுத்திருக்கு. இந்த பதிவின் மூலமா இந்த werewolf பத்தின டீப் ஆரிஜினை, அதோட ரூட்டை நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இதே மாதிரி நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ்லாம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் then இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது tamil factory. நன்றி.